அனைத்து இந்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய இந்து முன்னணி பேரியக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திரு கிஷோர்ஜி அவங்க நம்மோட பேச இருக்கிறாங்க. அதே போல ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ராமமூர்த்திஜி அவங்க பேச இருக்கிறாங்க. நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த நம்முடைய இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய மாநில செயலாளர் திரு குற்றாலஞ்சி வழக்கறிஞர் அவர்கள் பேச இருக்கிறாங்க. நேற்று முந்தின தினம் சேலத்துல ஏற்காடு மலை பாதையில ஒரு பெண் வந்து ஒரு 30 அடி ஆழமுள்ள ஒரு பாலத்தின் கீழே ஒரு பெண்ணுடைய சடலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதுல காவல்துறை விசாரணையில ஒரு இஸ்லாமியர் நண்பர் அவரை காதலிச்சதாகவும், அது அந்த ஆள் வந்து கூட ரெண்டு பொண்ணுங்களை சேர்த்துட்டு அவனுடைய தோழிகள்னு சொல்றாங்க செய்திகளின் படி சேர்த்துட்டு, அதுல ஒரு பெண் வந்து மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவி, மருத்துவம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து இந்த சதியோட சேர்த்து அவன் வந்து விஷ ஊசி போட்டும் ரோட்ல இருந்து அந்த பள்ளத்துல கீழே தள்ளியும் கொலை செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து லவ் ஜிகாத்னால நடத்தப்பட்ட கொலை அப்படின்னு பேச்சு இருக்கு. இது மாதிரி சம்பவங்கள் ஏற்கனவே நடந்திருக்குதா? இந்த லவ் ஜிகாத்ன்றது உண்மையா? இது பத்தின நீதிமன்ற பார்வை என்ன? நீதிமன்றங்கள்ல இது பத்தி ஏதாச்சும் கருத்து சொல்லியிருக்கிறாங்களா? இந்த விஷயங்கள் வந்து திரு ராமமூர்த்திஜி அவங்க சொல்லுவாங்க.
நீதிமன்ற பார்வை லவ் ஜிஹாத் விஷயமா இருக்கா அப்படின்னு சொன்னா, லவ் ஜிஹாத் அப்படின்னு சொன்னா பாரத அளவுல மிகப்பெரிய அளவுல பேசுபொருளா இருந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா 2017 அகிலா அப்படிங்கிற அகிலா அசோகன் அப்படிங்கிற அந்த பெண் வந்து என்ன பண்ணாங்க, ஹாதியா அப்படிங்கிற பேர் மாறி ஹபீஸ் சாஹானா அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய என காதலிக்கிறாங்க. காதலிச்சு அது கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணை காணா அப்படின்னு சொல்லி ஹேபியஸ் கார்பஸ் கேரளா உயர்நீதிமன்றத்துல தாக்கல் செய்து அந்த ஹேபியஸ் கார்பஸ்ல இந்த என் பெண் வந்து என்னுடைய பெண் அகிலா அவ வந்து வலுக்கட்டாயமா ஹாதியா என்று பெயர் மாற்றம் பண்ண சொல்லி வந்து லவ் ஜிஹாத் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த திருமணத்தை ரத்து பண்ணணும், இது வந்து திட்டமிடப்பட்டு நாடகம் ரீதியாக இந்த திருமணம் நடைபெற்றிருக்கு, இது லவ் ஜிஹாத், இந்த திருமணத்தை ரத்து செய்யணும்னு சொல்லி கேரள உயர்நீதிமன்றத்துல தாக்கல் செய்து அந்த உயர்நீதிமன்றம் ரத்து செஞ்சது, இந்த திருமணத்தை ரத்து செஞ்சது. இதுல வந்து லவ் ஜிஹாத் இருக்கு அப்படின்னு சொல்லி கேரள உயர்நீதிமன்றம் ரத்து செஞ்சது. அப்புறம் அதுக்கு பின்பாக வழக்கு நடந்து அதை NIA விசாரணை பண்ணி அதுக்கு அடுத்தெல்லாம் போய் கடைசியில உச்சநீதிமன்றம் அந்த ரத்து தப்புன்னு சொல்லி வந்துச்சு. அது ரெண்டாவது விஷயம். இதுதான் லவ் ஜிஹாத். இதுல வந்து மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா இருந்து பண்ணது வந்து ஹாதியாவுடைய வழக்கு தான் கேரளாவுல. அதுக்கு அடுத்து உத்தரப்பிரதேசத்துல 2020 ரேபரலி நீதிமன்றத்துல முகமது ஆலிம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் முடிச்சு, அவர் வந்து பேர் இந்து பேர்ல அந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சு அது வந்து திட்டமிட்ட ரீதியில இந்த கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்துல வந்துச்சு. அந்த இதுல வந்து வன்புணர்வு, பாலியல் பலாத்காரம் அப்படிங்கிற அந்த வழக்கு போய் அதுல வந்து நீதிபதி என்னன்னா தீர்ப்புல வந்து ராஜ்குமார் திவாகர் அப்படிங்கிற நீதிபதி தன்னுடைய தீர்ப்புல ஸ்பெசிபிக்கா குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு, இது லவ் ஜிஹாத், இந்த பையன் வந்து திட்டமிட்டு இந்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு, இது வந்து திட்டமிட்ட ரீதியில லவ் ஜிஹாத் அப்படின்னு சொல்லியே தீர்ப்புலயே குறிப்பிட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேச ரேபரேலி அந்த நீதிமன்றத்துல 2020 நடந்த அந்த மாவட்ட நீதிமன்றத்துல வந்து தீர்ப்புலயே குறிப்பிட்டிருக்காங்க. இதே மாதிரி பல வழக்குகள் பல போலீஸ் ஸ்டேஷன்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹைகோர்ட்ல பாத்தீங்கன்னா 1600க்கும் மேற்பட்ட ஹேபியஸ் கார்பஸ் வழக்குகள் வந்து என்னுடைய பெண் காணாம போயிருக்காங்க, லவ் ஜிஹாத் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. இன்னும் சமீபத்துல கூட அந்த கிறிஸ்தவ அமைப்புகள் கூட கேரளாவுல சொன்னாங்க, திட்டமிட்ட ரீதியில கிறிஸ்தவ பெண்கள் லவ் ஜிஹாத்னால பாதிக்கப்படுறோம், இது வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக எங்களுக்கு இருக்குன்னு கூட சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க பாத்தீங்கன்னா 2017 இருந்த அந்த கேரள நீதிமன்றத்துடைய உயர் நீதிமன்றத்துடைய உத்தரவும் சரி, 2020 ரேபரலி உத்தரப்பிரதேசம் ரேபரலி உத்தரப்பிரதேச பண்ண நீதிமன்ற உத்தரவும் சரி, இது வந்து லவ் ஜிஹாத் இருக்குன்னு சொல்லி சட்ட ரீதியாக நடந்த வழக்குகள் இதை வந்து இருக்கு.
அப்ப வந்து இது வந்து ஒன்றும் புதுசு இல்லை, ஏற்கனவே பல இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்குது, அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த சம்பவம் அப்படின்றது நீங்க சுட்டி காட்டுறீங்க. இப்ப நம்முடைய
நான் என்ன சுட்டி காட்டுறேன், வழக்கு நடந்திருக்கு, வழக்குல தீர்ப்புல தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது, நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
அதான் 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 ஏற்கனவே நாடெங்கிலும், நம்முடைய மாநிலத்தில் மட்டும் இல்ல, நாடு முழுக்க இந்த சம்பவங்கள் வந்து தொடர்கதையா தான் இருக்கு.
ஆமா, நான் நீதிமன்ற தீர்ப்புகளை குறிப்பிட்டேன்.
அதான்.
இப்ப கிஷோர்ஜி கிட்ட இந்த சில விஷயங்கள் பேசணும். இப்ப வந்து நாடெங்கிலும் இந்த லவ் ஜிஹாத் இருக்குது, அதுல ஒன்றும் இல்லை, நீதிமன்றங்களே இதை பத்தி கருத்து சொல்லி இருக்குது, தங்களுடைய தீர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு ராமஜிஜி சொல்றாரு. ஆனா காதல்ன்றது அந்த குறிப்பிட்ட வயதுல ஏற்ப ஜாதி மதம் கடந்து நாடுகளை கடந்து கூட சிலர் வந்து தேசியத்துக்கும் பல தேசிய இனங்கள் பல இந்த மாதிரி எல்லாம் காதலிச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் நடந்துன்னு இருக்குது. இதுல ஏதும் திட்டமிட்டு சதி இருக்குதா, இல்ல இவங்க வந்து இதுக்கு எதுனா ஒரு மோடஸ் ஆப்பரண்டி, அதாவது ஒரு செயல் திட்டம் மாதிரி வச்சிருக்கிறாங்களா? இது வந்து யதார்த்தமா நடக்குதா இல்ல சதி திட்டத்தின் அடிப்படையில் நடக்குதா? அப்படி வந்து சதி திட்டம்னா அவங்க எந்த நோக்கத்துக்காக இந்த மாதிரி எல்லாம் செயல்படுறாங்க, இதனுடைய பின்புலம் என்ன? இது விஷயமா நீங்க உங்களுடைய பார்வை என்ன நீங்க சொல்லுங்க.
அதாவது ஒரு சம்பவம் தான் உண்மை, சம்பவம் தான் நாளை இந்த வழக்கு வருது, சம்பவம் தான் காரணமா இருக்குது, பிரச்சனை இருக்கிறது. சில சம்பவங்கள் வெளியே வருது, நிறைய சம்பவங்கள் வெளியே வரல. நிறைய பெற்றோர் வந்து இதை வெளியே சொல்லல. நம்முடைய பிள்ளை போனா போயிட்டு போகுது, நம்முடைய வீட்டு பொண்ணு போனா போயிட்டு போகுது, இது வெளியே சொல்ல அவமானம் நிறைய பேர் சொல்லல. இது தமிழ்நாட்டிலேயும் நிறைய இடங்களில் நடந்திருக்குது, நடந்து கொண்டு இருக்கின்றது. உதாரணம் இப்ப இருந்த ஒரு மரணம் வந்து நம்ம சொல்ற உதாரணம். மரணத்துக்கு பிறகு அந்த செய்தி வெளியே வந்திருக்குது. உதாரணத்துக்கு சில வருடங்களுக்கு முன்னால அவினாசியில ஒரு பொண்ணு ஒரு பனியன் ஃபேக்டரியில வேலை செய்யுது. அந்த பொண்ணுக்கு பேரு பூர்ணாதேவின்னு பேர். அந்த பூர்ணாதேவியை ஒருத்தர் காதலிக்கிற, அவன் வந்து முஸ்லீம் வாலிபன். அவன் காதலிச்சு ஒரு நாள் காணாம போயிட்டாங்க. அவங்க பெற்றோர் நினைச்சாங்க ஒரு பையன் கூட போயிட்டான், அவ்வளவுதான், ஓடி போயிட்டான். இதாவது சாதாரண ஒரு வழக்கு பாசையில ஓடி போயிட்டாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு. ஆனா விளைவு என்னாச்சு, கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணு அங்கிருந்து போன் பண்ணது. எங்க இருந்து போன் பண்ணதுன்னா பங்களாதேஷ்ல இருந்து போன் பண்ணது. அம்மா நான் இங்கே இருக்கிறேன். எங்கம்மா இருக்கிறேன்னா பங்களாதேஷ். இந்த பிள்ளைக்கு பாஸ்போர்ட் இல்லை, விசா இல்லை. அந்த பையன் ஒருத்தன் இங்க வந்தவன் முஸ்லீம் பையன், இங்க திருப்பூர்ல மணியன் கம்பெனி அவினாசியில, திருப்பூர் பக்கத்துல அவினாசியில பனியன் கம்பெனி வேலை செஞ்சா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க. இவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி. அப்பப்போ போன்ல பேசும். சில நாளுக்கு பிறகு அந்த பிள்ளை இறந்துருச்சு. அப்போ அவங்க நம்மளை தொடர்பு கொண்டாங்க. அப்ப நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் மூலம் முயற்சி பண்ணா அவங்க பாடி கூடி கொண்டு வர முடியல. இது ஒரு வித்தியாசமான லவ் ஜிஹாத். யாருமே இதை பத்தி எந்த அரசாங்கமும் தமிழ்நாட்டுல தமிழ் தமிழ் கதற ஆளுகள்லாம் பேசவே இல்லை. இது ஒரு தமிழ் பொண்ணு ஏன் இங்கிருந்து எப்படி அவனாசிலிருந்து பங்களாதேஷுக்கு போச்சு?
அந்த பிள்ளை பேர் லவ் ஜிஹாத் தானே இது. இது லவ் ஜிஹாத் திட்டமிட்டு லவ் ஜிஹாத் பண்ணி இங்கிருந்து கடத்தி கொண்டு போய்க்கிறான். இப்படி பல பெண்களுக்கு லவ் ஜிஹாத் மூலமாக கடத்தப்படுகின்றார்கள், காதலிக்கப்படுகிறார்கள். அவர்கள் நிறைய இடங்கள்ல அந்த பெண்கள் இங்க வந்து நமக்கு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. இப்படி எல்லாம் நாங்கெல்லாம் முஸ்லீம்களை எங்க கூட்டு போய் மதம் மாத்தினாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. மீண்டும் அந்த பொண்கள். அதுல என்ன விஷயம்னா, லவ் ஜிஹாத்துக்கு வச்சிருக்கிறாங்க. ஒரு வாலிபனுக்கு, இஸ்லாமிய வாலிபனுக்கு டார்கெட் கொடுக்குறாங்க. இந்தந்த சமுதாய பெண்ணை, இந்தந்த வசதி உள்ள பெண்ணை நீ கல்யாணம் பண்றதுக்காக அவனுக்கு உடை உடுத்துறதுக்கு அவனுக்கான பைக்கு, காரு, இதுக்கான பணம் கொடுக்குறாங்க. அதுக்கான ஆதாரங்கள்லாம் நிறைய வெளியே வந்துருக்கு. அந்த பணங்களை வச்சு அந்த பசங்க போய் அந்த பெண்களை மயக்கி கொண்டு கல்யாணம் பண்ணி லவ் ஜிஹாத் பண்ணி ஒரு வருஷம் வாழ்ந்துட்டு அப்புறம் தலாக் பண்ணிட்டு போயிடுறான். அந்த பொண்ணு இங்க வரவும் முடியாம அங்கேயும் வாழ முடியாம எத்தனையோ பெண்கள் சீரழிஞ்சு போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடக்குதுங்கிறதுக்கு உதாரணம் தான் ஒரு படம் வந்தது கேரளால, லவ் ஸ்டோரி, கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்தது. தமிழ்நாட்டுல ஒரு தியேட்டர்ல கூட போடல. நான் வச்சிருக்கேன், தமிழ்நாட்டுல ஒரு விழிப்புணர்வான படம், கேரளா முழுக்க மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற படம் கேரளா ஸ்டோரி. அந்த படம் வந்து உண்மை கதையை என்னெல்லாம் யாரெல்லாம் அந்த சம்பவத்தை பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வச்சு எடுத்த படம். திரைப்படத்துல வந்து எல்லா திரைப்படத்தை திரைப்படமா பார்க்கணும்னாங்க. அந்த தமிழ்நாட்டுல பார்க்க விடல, பார்க்கல. அந்த கேரளா ஸ்டோரியில இருந்து இந்த பெண்கள்லாம் கடத்தி கொண்டு வெளிநாட்டுல வித்தது, அந்த பெண்கள் வெளிநாட்டுல அடிமையாக வாழ்ந்தது. அது ஏதோ நாம வந்து இது ஒரு மத பிரச்சனை, இதை வேணும்னு இந்து முன்னணிக்கார் சொல்றாங்க, அப்படிலாம் நடக்கிறது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பொய். அப்படின்னா இங்க இருக்கிற இந்த அவனாசி இந்த பூர்ணாதேவியினுடைய மரணத்துக்கு யாராவது பதில் சொல்லிதான் ஆகணும். இப்ப இந்த ஒரு உடல் கண்டெடுத்திருக்கிறாங்க, அதனுடைய விஷயம் இதுதான்.
லோகநாயகி.
இன்னைக்கு பல ஊர்கள்ல லோகநாயகி, இந்த லோகநாயகிக்கு மரணத்துக்கு காரணம் அந்த லவ் ஜிஹாத் தான். ஒரு தடவை மரணம் அடைஞ்சா மட்டும்தான் இந்த விஷயம் வெளியே வருது. இன்னைக்கு மன உளைச்சலோட ஏமாற்றப்பட்டு காதல்ங்கிறது இதெல்லாம் போலி காதல், நாடக காதல். அந்த சொல்லுவாங்க, அந்த வட மாநிலங்கள் அதிகமா நடக்குவா நாடக காதல். அதுதான் இங்கேயும் நாடக காதல் நடக்குது. யார் உண்மையான காதல்? உண்மையான காதல்னா எதுக்கு மதம் மாறணும்? நீங்க சொல்றீங்க காதல் புனிதமானது, காதல் அன்பானது, அப்படி இருக்கே மதம் மாறணும்? மதம் மாறினாதான் அவனை கல்யாணம் பண்ணிக்கலாம் சொன்னா அது ஒரு மிரட்டல் வியாபாரம் அல்லவா? அப்போ இந்த பெண்கள் ஆசையில மயங்கி அவங்களோட உடல் ரீதியாக தங்களை இழந்ததுக்கு பிறகு வேற வழி இல்லாமல் அவங்க நிர்பந்தத்துக்கு மதம் மாறுகிறார்கள். மதம் மாறி அங்க நல்ல வாழ்க்கை வாழ்கின்றார்களான்னா கிடையவே கிடையாது. அங்க எத்தனை பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து நிற்கதியாக இருந்திருக்கிறார்கள் என்று பல வழக்குகள் இருக்குது, பல உதாரணம் இருக்குது. இந்த லவ் ஜிஹாத்துங்கிறது அதிகமா நடந்து கொண்டிருக்குது. குறிப்பா இப்ப நிறைய குடும்ப பெண்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். நிறைய இடங்கள குடும்பங்கள் நிறைய பாதிக்கப்படுது. என்ன பண்றாங்க, வெளியே போயாச்சுன்னா அவமானம் தாங்க முடியாம திரும்ப வர முடியாது.
அப்ப இந்த மாதிரி லவ் ஜிஹாத்துங்கிறது தமிழகத்துல, பாரத நாட்டுல நடக்கிறத விட தமிழகத்துல நடந்து கொண்டிருக்கின்ற, தினசரி நடந்து கொண்டிருக்கின்றது. காவல்துறை செல்லும் போது காவல்துறை சொல்கின்ற ஒரே வசனம் மேஜர், 2 பேரும் மேஜர். சட்ட ரீதியா அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, அதை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப சட்ட ரீதியா மட்டுமே பாதுகாப்பு இருக்கு, மன ரீதியா அந்த பொண்ணு அந்த 18 வயசு பூர்த்தி ஆனா அதுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா, என்ன நடக்குதுன்னு தெரியுமா, உலக விஷயம் தெரியுமா? இன்னைக்கு தெரியாது. இந்த லவ் ஜிஹாத்தினால இந்த இந்து சமுதாயத்தில் இருக்க பெண்கள், இப்ப சொன்னாங்கல்ல கேரளா பாதிரியார், அவங்க பாதிக்கப்பட்டு கேரளா பாதிரியார் சொல்லிட்டாங்க வெளியே. நம்ம இந்துக்கள் சொல்லாம இருக்கின்றார்கள். நிறைய குடும்பம் வெளியே சொல்ல அவமானம், அவமானம் சொல்ற, அதாவது நம்ம வீட்டுக்குள்ள வெளியே வச்சு சொந்த பந்தம் என்ன சொல்லும், பக்க பக்கம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம், பேர் சொல்ல முடியாத சூழ்நிலை சொல்றேன், அந்த உள்ள போய் ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணு, அந்த பொண்ணு ஒரு காதல் கல்யாணம் பண்ணிச்சு. அவன் முதல்ல என்ன பண்ணா, முதல்ல நம்ம முருகன் கோயில தாலி கட்டிட்டாங்க. உடனே நம்பிடுச்சு இந்த பிள்ளை. அவன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் முஸ்லீம் பிரகாரம் மதம் மாறி கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுல போனா அந்த புள்ள அவங்க அப்பா வந்து தள்ளுவண்டி கடை வச்சிருக்கிறாரு, முஸ்லீம் வாலிபருடைய பையன். இந்த புள்ள அங்க வீட்டு வேலை செய்யுது. நைட்டு 12 மணி வரைக்கும் பாத்திரம் கழுவணும், காலையில எழுந்திரிச்சு வீட்டு வேலை செய்யணும். ஒரு குழந்தை பிறந்துருச்சு. ஆனா அவங்க வீடு வசதியான வீடு. கிட்டத்தட்ட உள்ள போய் 3 வருஷம் கழிச்சு குழந்தை எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் என்ன பார்த்து 4 வருஷம் கழிச்சு நினைச்சு பார்த்தா ஒரு ஜெயிலுக்குள்ள இருக்கிற ஐயோ பர்தா போட்டதுக்குள்ள இருக்கிறமே, நான் எவ்வளவு வசதியான வீட்டு பொண்ணு, நான் எப்படிலாம் நகை துணியெல்லாம் போட்டுட்டு ஊருக்கு எனக்கு ஒரே பொண்ணு, சொத்தெல்லாம் எனக்கு தான், அதனால என்னை விடுங்கன்னு சொல்லி எப்படியாவது தப்பிச்சு வந்து அடைக்கலம் தெரிஞ்சு ஒரு 100 பேர் வந்து விரட்டுனாங்க. அந்த பொண்ணு அதெல்லாம் தாண்டி நான் இருந்தா எங்க அம்மாவை கூட இருக்கேன்னு சொல்லி வெளியே வந்துருச்சு. ஒரு சாதாரண அந்த பையன் எனக்கு சொன்னா அவன் அடுத்த கல்யாணத்துக்கு தயாராகி போயிட்டான். அப்ப அந்த குடும்பத்துல போய் இந்த பொண்ணு தன்னுடைய வாழ்க்கையை இந்துங்கிற அடையாளத்தை மறந்து அந்த வாழ்ந்த வாழ்க்கை வந்து இன்னைக்கு சொல்லுது கசப்பான, இன்னைக்கு நல்லா இருக்குது அந்த பொண்ணு நல்லா இருக்குது, குழந்தைய வந்து ஒரு 7-8 வயசு இந்த குழந்தை வளர்ந்துருச்சு, நல்லா இருக்குது. அந்த சொல்ற பொண்ணு சொல்ற ஸ்டேட்மெண்ட் என்ன, நான் மிகப்பெரிய ஒரு சிறையில இருந்தேன். இது எவ்வளவு பேருக்கு விழிப்புணர்வு இருக்குதுன்னு தெரியல நமக்கு. காதல்ங்கிறது கண்ணை மறைக்குது, வயசு மட்டும் மறைக்கல, கண்ணை மறைக்குது, மதத்தை மறைக்குது. விளைவு பெண்கள் தன்னுடைய மோகத்தினால அந்த சமயத்தை தாண்டி பார்க்கறது இல்லை. அதன் விளைவுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. லவ் ஜிஹாத் என்பது இருக்குது. அது சில அமைப்புகள் அதுக்கான பணம் கொடுக்குறாங்க, தங்களுடைய மதத்தை வளர்ப்பதற்கு, தங்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்துவதற்கான சில அமைப்புகள் தனக்கான பணம் கொடுத்துருக்குறாங்க, ஒவ்வொருத்தருக்கு கொடுக்குறாங்க. அதை வச்சு நடக்குது. நடக்கலைங்கிறதுக்கான ஆதாரத்தோட நடந்ததுக்கான ஆதாரம் நிறைய இருக்குது. அதனால் நாம கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்க வேண்டிய நேரம் அது. இந்த சம்பவத்தின் மூலமாக, அந்த லோகநாயகியுடைய சம்பவத்தின் காரணமாக நாம் தமிழகம் முழுக்க அனைத்து கல்லூரியில் இருக்கிற படிக்கின்ற மாணவ மாணவிகள், வேலைக்கு போற மாணவ மாணவிகள் எச்சரிக்கையா இருந்து நீங்க காதல் செய்யுங்க.
அதில் யாரும் தடுக்கவே இல்லை, அது யாருக்கும் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அவர்கள் மதத்தை அவர்கள் பின்பற்றட்டும். மதம் மாறினாதான் காதல்னா அது நாடக காதல். ஆனால் இந்த நாடக காதலை முறியடிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
ரொம்ப சரியா சொன்னீங்க ஜி. இந்த மாதிரி பல பேரோட பல பெண்களினுடைய வாழ்க்கை பறி போயிருக்குது. அவங்க வந்து சிறைவாசம் போன்ற வாழ்க்கைய வாழ்ந்திருக்கிறாங்க, அதுல இருந்து மீண்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம், இந்த சேலம் ஏற்காடு சம்பவத்துல பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மருத்துவம் படிக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு கனவா இருக்குது பிள்ளைகள் மனசுல. இளைஞர்கள், பள்ளிக்கூட மாணவ மாணவியர் வந்து கனவா இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர்களுடைய எதிர்கால திட்டமாக இந்த மருத்துவ படிப்பு இருக்கும்போது இந்த வழக்குல ஒரு மருத்துவ மாணவி சிக்கி இப்ப அவங்க நீதிமன்றத்தின் முன்னாடி, சட்டத்தின் முன்னாடி நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க கொலை குற்றத்துல. அவங்களுடைய எதிர்காலம் போயிருக்கு. இப்படி ஏராளமான பெண்கள் இதுல பாதிக்கப்பட்டுட்டு வர நிலையில இவங்களுக்கான சட்ட பாதுகாப்பு என்ன, யாரை தொடர்பு கொண்டா இதுல அவங்களுக்கான நிவாரணம் கிடைக்கும், இந்த விஷயத்துல அரசாங்கம் செய்ய வேண்டிய சட்ட விஷயங்கள், ஏற்பாடுகள், இப்ப புதுசா சட்டங்கள் கொண்டு வர்றது, சட்ட திருத்தம் கொண்டு வர்றது, இது போன்ற விஷயங்கள்ல மத்திய மாநில அரசுகள் செய்ய வேண்டிய விஷயங்கள் பத்தி நம்முடைய வழக்கறிஞர் திரு குற்றாலஞ்சி அவர்கள் சொல்லுவாங்க.
வணக்கம். இந்த லவ் ஜிகாத்தை பத்தி ரொம்ப விரிவா பேசுனாங்க. பல இடங்கள்ல நடக்கக்கூடிய, குறிப்பாக நம்முடைய அண்டை மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய லவ் ஜிகாத் பத்தின பல தகவல்களை சொன்னாங்க. இது ஏதோ வந்து ஒரு மாநிலத்துல ஒரு பகுதியில இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லை, நாடு முழுக்க இந்த லவ் ஜிகாத்துங்கிற பிரச்சனை, குறிப்பாக ஹிந்து பெண்களை காதல் வலை வீசி இது இஸ்லாத்துக்கு மாத்தி அவர்களை வந்து தவறாக பயன்படுத்துவதோ அல்லது நிராதரவாக விட்டு செல்வதோங்கிறத பிரச்சனை கேரளாவுல கண்டறியப்பட்ட பிரச்சனை நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து பெரிய பிரச்சனையா இருக்கு. பல்வேறு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருந்தாலும் சரி, மத்திய பிரதேசம், ஹரியானா, அஸ்ஸாம், கர்நாடகா, பல்வேறு மாநிலங்களை சார்ந்த முதலமைச்சர்கள் இதை பத்தி ரொம்ப கவலையோடு பேசியிருக்காங்க. தமிழ்நாட்டை தவிர தமிழகத்துல பத்தின அதை பத்தின கவலை ஏற்படுத்தக்கூடிய, கவலை கொள்ளக்கூடிய அரசாங்கம் இன்னைக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இங்க இல்லை. ஆனா தமிழ்நாட்டுலதான் அதிகமான இந்த லவ் ஜிகாத்துங்கிற பிரச்சனைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டிலும் கூட மிக அதிக அளவுல நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தான் நேற்று நடந்த அந்த சம்பவம். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு நீதிமன்றங்கள் இதை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, அலகாபாத்தினுடைய உயர் நீதிமன்றம் ஒரு தெளிவான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, திருமணத்திற்காக மதம் மாறுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, அதற்கு சட்ட ரீதியான அங்கீகாரம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அலகாபாத்தினுடைய உயர் நீதிமன்றம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. இதை மையமாக வச்சு இன்றைக்கு அந்த அலகாபாத் உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மையமாக வைத்து உத்தரப்பிரதேச மாநிலமாக இருக்கட்டும் அல்லது மத்திய பிரதேசமாக இருக்கட்டும், இதுக்காக மதம் மாறுவது அப்படிங்கிறத மதம் மாற்ற தடுப்பு சட்டம்னு பல மாநிலங்கள்ல இப்ப முன்னெடுத்து கொண்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மக்கள் மத்தியிலேயே அடிப்படையிலேயே ஒரு விழிப்புணர்வு என்பது நிச்சயமாக இன்றைக்கு இந்து சமுதாயத்திற்கு அதிகமாக தேவைப்படுது. நம்ம சின்ன பிள்ளைல விளையாட்டுகள்ல பார்த்திருப்போம், பெண் குழந்தைகள் விளையாடுவதற்காக ஒரு விளையாட்டு உண்டு. இன்னைக்கு அந்த விளையாட்டுலாம் மறந்து போச்சு, மாறி போச்சு, மறைஞ்சு போச்சுன்னு கூட சொல்லலாம். பெண் குழந்தைகள்லாம் ஒரு 10 குழந்தைகள் சேர்ந்து 2 பேர் கையை பிடிச்சு விளையாடுவாங்க. ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரு பூ பூத்துச்சான், 2 குடம் தண்ணி எடுத்து 2 பூ பூத்துச்சான், இப்படி பாடிட்டே வருவாங்க. 10 குடம் தண்ணி எடுத்து 10 குடம் வரும்போது அந்த கடைசியா உள்ள வந்துட்டு இருக்க பொண்ணை லாக் பண்ணிடுவாங்க. லாக் பண்ணிட்டோன்னே அந்த பொண்ணு கேட்பாங்க, தங்க வீடு கட்டித்தாரம் வீடுடா துளுக்கா, மாடி வீடு கட்டித்தாரம் வீடுடா துளுக்கா, இப்படி பாடல்கள். குறிப்பாக தென்பகுதியில இந்த விளையாட்டு உண்டு. மற்ற பகுதியில இந்த விளையாட்டு இருக்கா இல்லையாங்கிறது தெரியல. தென்பகுதியில எனக்கு நினைவு தெரிஞ்சு இந்த விளையாட்டுகள் உண்டு. அப்ப என்னன்னா, இந்த அபகரிக்கிறது அப்படிங்கிறது அந்த காலத்திலே இருந்திருக்குதா? பெண் குழந்தை, அது பெண் குழந்தைகள் தான் அந்த விளையாட்டு விளையாடுறாங்க. அப்ப அடிப்படையில விளையாட்டுல கூட இவங்க வந்து அபகரிக்கக்கூடியவர்கள், இவர்கள் வந்து பெண் பொருள் இதை வந்து எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள், இவர்களிடத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய முன்னோர்கள், நாம சொல்லல, நீங்களும் நானும் இதை சொல்லல, விளையாட்டுல பல பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெண் குழந்தைகளுக்கு நாம வந்து பாடம் சொல்லி கொடுத்திருக்கோம். அதே போல இன்றைக்கு பெண் குழந்தைகளுக்கு நாம ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய காலத்தினுடைய கட்டாயத்துல இருக்கிறோம். யார் யார் எப்படி இருக்கிறார்கள், யார் யார் எப்படி எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்பதை இன்னைக்கு சமூகத்துல விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய பணிகளை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. அதை இந்து அன்னையர் முன்னணி அந்த அமைப்பு வந்து ரொம்ப தெளிவா இன்னைக்கு தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல பெண் குழந்தைகளுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. அது மாத்திரமல்ல, இன்னைக்கு பல இடங்கள்ல இந்த லவ் ஜிஹாத் பிரச்சனை வரும்போது நம்முடைய இந்து முன்னணியினுடைய அமைப்பு, இந்து முன்னணியினுடைய நிர்வாகிகள் பல பல இடங்களை சென்று அந்த பெண் குழந்தைகளை மீட்டு வரக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம பார்க்கிறோம். அதற்கான சட்ட ரீதியான பல்வேறு தீர்வுகள் எல்லாம் இருக்குது. ஆனா இது எல்லாமே கூட ஏதோ வந்து ஒரு சில இடங்களில் தான் நடக்கணும். ஒட்டுமொத்தமாக இது நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் சட்ட ரீதியாக இதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு தடை வர வேண்டும். லவ் ஜிஹாத் என்பது இந்த தேசத்திற்கு மிகப்பெரிய ஒரு அபாயத்தை ஏற்படுத்தக்கூடியது. மெல்ல மெல்ல ஒரு பிரிவினைக்கு இன்னொரு அடித்தளத்தை ஏற்படுத்தக்கூடியது. நாட்டில் பயங்கரவாத செயல்கள் பல வந்து இந்த லவ் ஜிஹாத்தை மையமாக வச்சிருக்கு. நீங்க நிறைய பேர் மறந்துருப்போம் ஒரு சம்பவத்தை. கொடுங்கையூர்னு ஒரு நம்ம சென்னையில நடந்த கொடுங்கையூர்ல ஒரு பெரிய மிகப்பெரிய வெடிகுண்டு விபத்து. அந்த கொடுங்கையூர் வெடிகுண்டு விபத்துல ஒரு இஸ்லாமிய பெண்மணியை கைது பண்ணாங்க. யார் அப்படின்னு பார்த்தா அந்த பெண்மணி உண்மையிலேயே சங்கீதா என்கின்ற பெண்மணி ஆயிஷா பீவியாக மாறி அவர் வந்து லவ் ஜிஹாத் மூலமாக மதம் மாற்றம் செய்யப்பட்டு மிகப்பெரிய ஒரு பயங்கரவாத செயலில ஈடுபடுத்தப்பட்டார். இது மிகப்பெரிய இந்த லவ் ஜிஹாத் என்பது ஏதோ ரெண்டு பேரு காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்றாங்க, அவங்க பாட்டு இருந்துட்டு போறாங்க அப்படிங்கிற விஷயம் இல்லை. அதையும் தாண்டி இது வந்து ஒரு திட்டமிட்டு இந்த தேசத்திற்கு எதிராக, நம்முடைய சமூகத்திற்கு எதிராக, இன்னும் சொல்ல போனால் ஒரு மதத்திற்கு எதிராக நடத்தக்கூடிய ஒரு தாக்குதல் அப்படின்னு தான் சொல்லணும். இது ஏதோ இந்த லவ் ஜிஹாத்னு என்ன நினைக்கிறாங்கன்னா இந்துக்களுக்கும் இஸ்லாமியருக்குமான ஒரு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, இது எல்லா மதத்தையுமே குறிவைத்து தாக்குகிறார்கள். இன்னும் சொல்ல போனா கேரளாவுல பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ பாதிரியார்கள், கிறிஸ்தவ மத குருமார்கள்லாம் இந்த லவ் ஜிஹாத்தை கடுமையாக எதிர்க்கிறாங்க. பல பிஷப்புகள், கேரளாவில் இருக்கக்கூடிய பிஷப்புகள் இந்த லவ் ஜிஹாத்தை கடுமையாக எதிர்த்து போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள், அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னாக்கா, அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ பெண் குழந்தைகள் அவர்கள் வந்து இந்த லவ் ஜிஹாத்துங்கிற பேர்ல இஸ்லாத்துக்கு மதம் மாற்றப்படுகிறார்கள். ஆக இது வந்து எது அந்த லவ் ஜிஹாத் அப்படிங்கிறது இந்துக்களுக்கும் இஸ்லாத்துக்குமான பிரச்சனை இல்லை. ஒட்டுமொத்த அத்தனை மதத்தையும் மதத்தில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளையும் காதல் என்கின்ற பெயரிலே இஸ்லாத்திற்கு மதமாற்றக்கூடிய செயல் என்பது மிகுந்த ஒரு வேதனைக்குரியது. இது நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டும். சட்ட ரீதியாக தடுப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் இதை போல தடை சட்டங்கள், இப்ப உத்தரப்பிரதேசத்துல மத்திய பிரதேசத்துல வந்திருக்கிறது போல ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த மதமாற்ற தடை சட்டம், லவ் ஜிஹாத் தடை சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். அது மாத்திரம் அல்லாது மக்களிடத்திலேயும் அடிப்படையிலேயே விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். இதுதான் இதுக்கு நிரந்தர தீர்வாக இருக்கும்.
நீங்க இப்போ நம்முடைய ராமமூர்த்தி அவர்கள், வழக்கறிஞர் ராமமூர்த்தி அவர்கள், நம்முடைய குற்றாலநாதன் அவர்கள், நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னது போல நாடு முழுக்கவுமே இந்த சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு இந்த நீதிமன்ற தீர்ப்புகள், இந்த டெல்லியில ஒருத்தன் வந்து 130 துண்டுகளாக வெட்டி சூட்கேஸ்ல வச்சு தினம் ஒரு துண்டு எடுத்துன்னு போய் நாய்க்கெல்லாம் போட்டான். அது நாடெங்கிலும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துது. அது போன்ற சம்பவங்கள், பெரிய கொலைகள் இப்ப நம்ம எங்கேயோ வடக்க நடக்குது, டெல்லியில நடக்குது, மும்பையில நடக்குது, உத்தரப்பிரதேசத்துல நடக்குதுன்றது போய் இன்னைக்கு திட்டமிட்டு நம்முடைய மாநிலத்துல திட்டமிட்டு கொலை, விஷ ஊசி போட்டு மேல இருந்து பள்ளத்துல உருட்டி விட்டு கொலை பண்ற அளவுக்கு போயிருக்குது. இன்னும் இது போன்ற எத்தனையோ சம்பவங்கள் கிஷோர்ஜி சொன்ன மாதிரி வெளியே வராம சம்பவங்கள் எத்தனையோ இருக்கு. இது கொலையானதுனால வெளியே வந்திருக்கு, வெளிவராத சம்பவங்கள் எத்தனையோ இருக்கு. இந்த சம்பவங்களை இந்த திரைப்படம் கேரளா ஸ்டோரி திரைப்படம் மிக அருமையாக படம் பிடிச்சு காட்டியிருந்தாலும் அதை இந்த மாநிலத்துல எழுதப்படாத விதின்ற மாதிரி பிறப்பிக்கப்படாத தடையை போட்டு அந்த படத்தை ஓட விடாம பண்ணாங்க. அப்ப இந்த ஆளும் அரசாங்கம், இந்த திமுக அரசாங்கம் எந்த அளவுக்கு இது போன்ற சதி செயல்ல ஈடுபடுறவங்களுக்கு ஆதரவா நடந்திருக்குதுன்றத இதை இந்த மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில இந்த லவ் ஜிஹாத் அது தொடர்புடைய விஷயங்கள், அதற்கான பாதுகாப்பு விஷயம், அரசு செய்யக்கூடிய விஷயங்கள், இவற்றையெல்லாம் ரொம்ப விளக்கமா விரிவா சொன்ன அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி.